Welcome to Bommi Kadhaigal T V.
ஒரு நாள் காலையில் பொம்மி பொம்மி மாமியாரும் டீ குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ மலர் வரா.
சொல்லு தங்கம், உனக்கு என்ன வேணும்? உனக்கு ஜூஸ் போட்டு தரவா அம்மா? நீ காலையிலே டீ குடிச்சிட்டல, நீ டீ குடிக்க மாட்டல்ல. உனக்கு இரு, அம்மா ஜூஸ் எடுத்துட்டு வரேன், குடிச்சிட்டு உட்காரு. எனக்கு ஜூஸ் எல்லாம் வேணாமா, கோடை விடுமுறை முடியவே போகுது. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டூருக்கு போயிட்டு வந்துட்டாங்க. நீங்கள் தான் இந்த தடவை என்னை எங்கேயுமே கூட்டு போகல. ஆமாம், இந்த தடவை உன்னை எங்கேயுமே கூட்டு போகல. இல்லாட்டினா எங்கேயாவது ஒரு ஊருக்கு சுற்றி பார்க்க போயிட்டு வருவோம். இரு, உங்கள் அப்பா வந்தோன்னே கேட்போம். ஆமாம் ஆமாம், இப்போ உங்களுக்கு ஊர் சுற்றுறது தான் ரொம்ப பெருசாக போச்சு. போய் வேலையை பாருங்க. பொம்மி போ, போய் மதியம் சமைக்கிற வேலையை பாரு. மலரு போய் வெளியே போய் உன் ஃப்ரெண்ட்ஸோட விளாடு போ. ஐயோ, என்னம்மா பாட்டி இப்படி சொல்கிறாங்க? அப்போ நம்ம போக முடியாதா? அவங்க வயசானவங்களம்மா, அப்படி தான் சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறதுல நமக்கு நல்லதும் இருக்கும். நீ அமைதியாரு, அப்பா கிட்ட கேட்போம். ஐ ஜாலி, நீங்கள் இப்படி சொல்கிறீங்கன்னா அப்பாவும் சரின்னு தான் சொல்லுவார். சரிம்மா, நான் போய் விளாடுறேன்.
மலர்கிட்ட இப்படி சொல்லிட்டு பொம்மி யோசிச்சுக்கிட்டே போகிறா, எப்படி கொட்டு போகிறோன்னு தெரியலையேன்னு. அப்போன்னு பார்த்து ராஜா வீட்டுக்கு வரான்.
பொம்மி பொம்மி இங்கே தான் இருக்கியா? நான் உன்னை ஹால்லெல்லாம் தேடிட்டு வந்தேன்.
ஆமாங்க, இவ்வளோ நேரம் ஹாலில் தான் கூட்டிக்கிட்டு இருந்தேன், இப்போ தான் இங்கிட்டு வந்தேன். சரி நீங்கள் உட்காருங்க, நான் உங்களுக்கு போய் டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன் கொஞ்சம்.
நான் இப்போ தான் ஆஃபீஸில் டீலாம் குடிச்சிட்டு வந்தேன். எனக்கு டீலாம் வேணாம். ஆமாம், மலர் என்ன ஒரே ஜாலியாக வெளியில் அவள் ஃப்ரெண்ட்ஸோட விளாண்டுக்கிட்டு இருக்கா?
ஐயோ ஏங்க கேட்குறீங்க, இவ்வளோ நேரம் வந்து நின்றுக்கிட்டு கோடைக்கால விடுமுறைக்கு என்னை எங்கேயுமே கூட்டு போகல, அப்பா வந்தோடனே கேட்டு என்னை எங்கேயாவது கூட்டு போங்கன்னு ஒரே அடம் பண்ணிகிட்டு இருந்தா. நான் தான் சொல்லி அனுப்பிவிட்டேன், அப்பா வந்தோடனே கேட்போம்னு.
ஆமாம், இந்த தடவை நம்ம மலரை எங்கேயுமே கூட்டு போகல. இல்லாட்டினா வருஷம் வருஷம் ஏதாவது ஒரு ஊருக்கு டூர் போயிட்டு வருவோம்.
டேய் ராஜா, எப்படா வந்த? இப்போதான் வந்தியா? வந்தோன்னு சொல்லிட்டாளா பொம்மி? அதெல்லாம் எங்கேயும் போக வேணாம்டா, தேவையில்லாத வீண் செலவு பண்ணாத.
இதில் என்னம்மா வீண் செலவு இருக்குது? நம்மளும் வருஷம் வருஷம் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து குடும்பத்தோட டூர் போயிட்டு வருவோம். இந்த வருஷமும் போன வருஷம் பிளான் பண்ணோம், கொடைக்கானல் போகலாம் இந்த வருஷம்னு. நான் எல்லார்ட்டையும் பேசுகிறேன், நம்ம கொடைக்கானல் போவோமா?
நான் சொல்கிறத இனி நீங்கள் எங்கே கேட்க போகிறீங்க? சரி போய் நம்ம சொந்தக்காரங்க எல்லார்ட்டையும் கேளு, யார் யார் வராங்கன்னு. கிளம்பி போயிட்டு வருவோம் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து.
எல்லாரும் குடும்பமாக ஒன்றா சேர்ந்து போகையில் நீங்கள் பயப்படுற மாதிரி செலவுலாம் ஒன்றும் அதிகமாக வராதுமா. நான் ஆஃபீஸில் லீவ் சொல்லிவிட்டு பஸ்ஸுக்கெலாம் பேசிட்டு வரேன். அதுக்கு முன்னாடி அண்ணே அது அக்கா தங்கச்சிக்கெலாம் ஃபோன் பண்ணி கேட்குறேன் வராங்களா என்னான்னு. நீங்கள் கிளம்புங்க. பொம்மி, நான் ஆஃபீஸில் லீவ் சொல்லிட்டேன், நீயும் வேகமாக கிளம்பு, ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வை. நான் நிறைய பேருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், சில பேர் வரேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாம் கிளம்புவோம்.
ஓ, அப்பா வந்துட்டாரா? சரி அப்பாட்ட போய் கேட்போம் டூர் போகிறோமா என்னன்னு. அப்பா எப்படியும் ஓகே தான் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். அப்பா.
மலர்குட்டி, நீ கேட்ட மாதிரி நம்ம கோடைக்கால விடுமுறைக்கு கொடைக்கானல் போகிறோம். உனக்காகத்தான் அப்பா எல்லாத்தையும் ரெடி பண்ணியிருக்கேன். நீ உனக்கு வேணுன்ற ட்ரெஸ்ஸு பொம்மையெல்லாம் எடுத்து வச்சுக்கோ, நம்ம கிளம்புவோம்.
ஐ ஜாலி, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா நான் கேட்டோன்னே நீ கூப்பிட்டு போகிறதுக்கு.
பொம்மிக்கு கொடைக்கானல் போகிறோன்னு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. பதட்டத்தோடயே எல்லா ட்ரெஸ்ஸையும் பார்த்து பார்த்து எடுத்து வைக்கிறா.
போகும்போது சாப்பிட்றதுக்கு புளி சோறு, தயிர் சோறு, உருளைக்கிழங்கு, பாப்பாவுக்கு தேவையான ஸ்நாக்ஸு, பிஸ்கட்டு, பால் எல்லாமே எடுத்து வச்சாச்சு மறக்காம. ஏ பொம்மி, பாப்பாவுக்கு தேவையான சொட்ரு எல்லாமே எடுத்து வச்சிட்டியா? அங்கே ரொம்ப குளிராக இருக்கும், உனக்கு தெரியும்ல.
என்னம்மா கிளம்பிட்டீங்களா? பொம்மி எல்லாமே எடுத்து வச்சிட்டியா? கிளம்பிட்டியா? பஸ் வந்துருச்சு, வாங்க போகலாம்.
எல்லாமே எடுத்து வச்சுட்டேங்க. சாப்பாட்டு கூட வெளியே இருக்குது, அதை மட்டும் மறக்காமல் எடுத்துக்கோங்க நீங்கள்.
இப்படியே எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக டூருக்கு கிளம்பிட்டாங்க. மலருக்கு தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம கேட்டோன்னே எல்லாரும் கொடைக்கானல் கிளம்பிட்டோம்னு. அவங்களும் எல்லாரும் பஸ் ஏறுறதுக்காண்டி போகிறாங்க.
அண்ணே அந்த பைபாஸில் நிப்பாட்டுங்க, இன்னும் ரெண்டு மூணு பேர் ஏறுவாங்கண்ணே.
ஒரு வழியாக வந்து இறங்கிட்டோம் போல. எவ்வளோ குளிராக இருக்குது. நல்ல வேளை பொம்மி நீ பஸ்ஸுலேயே பாப்பாவுக்கு சொட்டரை போட்டு விட்ட. நானும் முத ரூமில் போய் சொட்டரை மாட்டணும். நீங்கள் பயப்படாதீங்க அத்தை, நான் பார்த்துப்பேன் மலரை. நீங்கள் எல்லாம் இருக்கீங்கல்ல என் கூட.
அம்மா இதாம்மா நம்ம தங்க போகிற ஹோட்டல் ரூமு. நான் முன்னாடியே ஆன்லைன்லேயே புக் பண்ணிட்டேன். சரி வாங்க எல்லாரும் உள்ளே போவோம் போய்.
இப்படியே ஒரு வழியாக பொம்மி குடும்பம் கொடைக்கானலுக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. அவங்க புக் பண்ண ஹோட்டலையும் கண்டுபிடிச்சி அவங்க ரூமுக்கு போகிறாங்க.
பொம்மி நீயும் மலரும் கிளம்புங்க, நம்ம இப்போ வெளியே போகிறோம் பூக்கள் கண்காட்சி பார்க்குறதுக்கு. வேகமாக கிளம்புங்க.
ஒரு வழியாக எல்லாரும் கிளம்பிட்டு பூக்கள் கண்காட்சி பார்க்குறதுக்காண்டி வந்திருக்காங்க. அங்கே வந்தோடனே மலருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால அங்கே இருக்கவங்கள்ட்ட சொல்லி ஒரு ஃபோட்டோவும் குடும்பத்தோடு எடுத்துக்கிறாங்க.